ஐயா இப்போ இஸ்லாமிய அந்த சமூகங்கள் மசூதிகளில் குண்டு வைக்கிறாங்க அது எதனால் நடக்குது ஏன்னா இஸ்லா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நாடுகளில் நடக்குது இது எதனால் நடக்குது ஏன்னா சொந்த சகோதரர்கள் அவங்களும் பய இது குரானை படிக்கிறாங்க அல்லாவை ஏற்றுக்கினாங்க ஆனால் இந்த வேலையை செய்கிறாங்க இது எதுனால நடைபெறுச்சுயா ஐயா அவங்க வந்து இந்த கேள்வியை முன் வச்சிருக்காங்க நிறைய முஸ்லீம்கள் வெடிகுண்டு வைக்கிறாங்களே நிறைய முஸ்லீம்கள் வெடிகுண்டு வைக்கிறதுனால முஸ்லீம்கள் தானே சாகுறாங்க அப்படிங்கிறாங்க ஆனால் முதல்ல இதையும் மேற்கத்திய ஊடகங்கள் இது போன்ற குண்டு வெடிப்புகளை சுமத்துனாங்களே தவிர இந்த மாதிரி குண்டு வெடிப்புகள் நடக்கக்கூடிய எல்லாம் கொச்சப்படுத்தினாங்களே தவிர அதனுடைய உண்மையான வரலாறுகளை சொல்ல மறந்தார் அல்லது மறைத்தார் ஏன் குண்டு வெடிக்குது அதுல சாவக்கூடிய மக்கள் யாரு யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க இந்த வெடிப்புக்கெல்லாம் யாரு காரணம் அப்படிங்கறத மீடியாக்கள் மறைச்சாங்க உதாரணத்துக்கு ஆப்கானிஸ்தான் ஒரு தாலிபான்கள் தீவிரவாதிகள் தீவிரவாதி சொன்னாங்களே தவிர அந்த தீவிரவாதிக்கு ஆயுதம் கொடுத்தது யார் அந்த தீவிரவாதிக்கு வெடிகுண்டுகளை சப்ளை பண்ணது யார் அந்த தீவிரவாதிகளுக்கு பொருளாதாரத்தை கொடுத்தது யாரு அப்படின்னு வரலாற்றை பின்னோக்கி பார்த்தீங்கன்னா அனைத்துக்கும் அமெரிக்கா பில்லடன் சொல்றாங்கல்ல பில்லடனை உருவாக்குனது யாரு பில்லடனுக்கு ஆயுதத்தை கொடுத்தது யாரு தீவிரவாதின்னு எல்லாரும் சொன்னாங்க சரிப்பா தீவிரவாதி அதை உருவாக்குனது யாரு யாரும் பேச மாட்டாங்க யாரும் இன்னைக்கும் பேச மாட்டாங்க தீவிரவாதி தீவிரவாதி தாலிபான் தீவிரவாதி அப்படிம்பாங்களே தவிர அந்த தீவிரவாதியை வளர்த்துடுது யாரு சவுதியா வேற வேறு நாடுகளா இல்ல ஒண்ணு வேண்டாம் இப்போ இப்போ கரண்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை பாருங்க லெபனான்ல ஹிஸ்புல்லாம் பாங்க கேட்டாச்சுன்னா தீவிரவாதி அப்படிம்பாங்க பாலஸ்தீனத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை சொல்லுவாங்க அவங்களையும் தீவிரவாதிம்பாங்க சரி இருக்கட்டும் இந்த ஹிஸ்புல்லாவை இவங்களுக்கு பணம் கொடுத்தது யாரு ஹிஸ்புல்லாவை வளர விட்டது யாரு இஸ்ரேலு அவங்கள்ட்ட ஆயுதம் கொடுத்தது யாரு இஸ்ரேலு நீங்களா ஆயுதத்தை கொடுப்பீங்க நீங்களா வெடிகுண்டா கொடுப்பீங்க நீங்களா பணத்தை கொடுப்பீங்க அவன் வெடிக்க வச்சு முஸ்லிம்களையோ அல்லது அப்பாவி மக்களையோ அவன் கொண்டாச்சு அப்படின்னு சொன்ன இவன் பத்தி தீவிரவாதி யாராவது யோசிச்சமா ஏன் அவனுக்கு ஆயுதம் எப்படி வந்துச்சு அவனுக்கு காசு எப்படி வந்துச்சு அவனுக்கு பணம் எப்படி வந்துச்சு பணத்தை கொடுத்தது யாரு இந்த ஆயுதத்தை கொடுத்தது யாரு யாருமே பேச மாட்டாங்க இந்த வரலாற்று உண்மைகளை அல்லது யதார்த்தமா நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாத்தையும் மறைச்சிட்டு வெடி கொண்டு முஸ்லீம் வச்சுட்டான் செத்தது அப்பாவிகள் முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் அப்படிங்கிறாங்க சரிப்பா முஸ்லிம்கள் வெடிகுண்டு வச்சா தீவிரவாதி இருக்கட்டும் இதுக்கு வெடிகுண்டு உதவி பண்ணவன் அதுக்காண்டி பொருளாதாரத்தை கொடுத்தவன் அதை வளர்த்து விட்டவன் யாரு இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரையும் பதில் என்பது மறைக்கப்பட்டதுதான் பதிலாக இருக்குமே தவிர உண்மையான வரலாறுகளை சொல்லவே மாட்டாங்க ஆனால் அதே நேரத்தில் இந்த முஸ்லிம்களை நிறைய பேர் தீவிரவாதியாக உருவாக்குனதுல மேற்கத்திய நாடுகள் முதல் காரணம் முஸ்லிம்களை தீவிரவாதியாக சித்தரித்ததுல மேற்கத்திய ஊடகங்கள் அவங்க தான் தலையாக நின்னாங்க ஒன்னும் வேண்டாம் நீங்க ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இஸ்லாமிய தீவிரவாதி நீங்க பார்க்க முடியாது சமீபத்துல தான் இஸ்லாமிய தீவிரவாதிகள் நாங்க எப்போ இந்த ஆப்கானிஸ்தான் யுத்தத்துல தாலிபான்களை தான் முதல்ல தீவிரவாதி நாங்க சரி தாலிபான்களை வளர்த்தது யாருப்பா அதை சொல்லவே மாட்டாங்க தாலிபானுக்கு ஆயுதம் கொடுத்தது யாருப்பா சொல்லவே மாட்டாங்க ஹிஸ்புல்லாக்கள் தீவிரவாதிகள் அப்படின்னாங்க அவனை வளர்த்தது யார் அவனுக்கு ஆயுதம் கொடுத்தது யாரு அப்படிம்பாங்க அவங்க தீவிரவாதிகள் வளர்த்து விட்டது யாரு அவன் தலைமையன் யாரு அவன் எங்க இருந்து செயல்படுறான் அப்படின்லாம் கேட்டாச்சுன்னா அதுக்கு எதுவுமே பதில் வராது இந்த வரலாறுகள் எல்லாத்தையும் நீங்க இந்த செய்திகளை நீங்க பார்த்தீர்கள் என்றால் முஸ்லீம்களை பயன்படுத்தி கொண்டு பின் உலகத்துல பின்புலத்துல இவங்க தான் இருக்கிறாங்க ஆனால் பணிகள் எல்லாமே இஸ்லாமியர்களில் வரும் இது ஒரு செய்தி அடுத்து ரெண்டாவது வந்து இந்த தீவிரவாதிகள் உடைய செயல்பாட்டில் அல்லது வெடிகுண்டு வச்சு அப்பாவிட கொலை செய்யறதுல முஸ்லீம்கள் மட்டும்தான் என்று சொல்வதும் அதுவும் ஒரு பிம்பந்தான் எந்த நாட்டில் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் எல்லா தீவிரவாதிகளாக அது வெடிகுண்டு வைக்கிறாங்கிறது உலக வரலாறுகளை படித்தா உங்களுக்கு தெரியும் ஒன்றும் வேண்டாம் இலங்கையில் கடந்த காலத்தில் பயங்கரமாக வெடிகுண்டுகள்லாம் வெடிச்சது அங்க வந்து விடுதலை புலிகள்னு இருந்தாங்க அவங்க ஒரு நேரத்திலே செயல்பட்டாங்க அவங்க அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதங்களை தூக்குனாங்க அவங்க யாரு அவங்களால எத்தனை பேர் இறந்தாங்க வரலாறு கண்ணு முன்னால பார்த்தது தானே ஏன் இன்னைக்கும் இந்தியாவில் வடகிழக்கு மாநிலங்கள்ல எத்தனையோ தீவிரவாத செயல்கள் ஈடுபடுது நடக்கிறது அவங்க யாரு இப்ப நேற்று கூட பேப்பர்ல படிக்கலாம் நெக்ஸ்ட்ல இத்தனை பேரை நாங்கள் சுட்டு ஒழித்தோம் கொலை செய்தோம் அப்படின்னு அறிக்கைகள் வருது சுட்டு வீழ்த்தினோம்னு அறிக்கை வருது முஸ்லீம்களை வெளியேற்றினாங்க அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு உலகம் முழுவதும் நடக்கலையா எல்லா இடத்திலையும் அதே மாதிரி பல்வேறு நாடுகள்ல பள்ளிவாசல தொழுதுகிட்டு இருக்கக்கூடிய முஸ்லீம்களை துப்பாக்கியால் சுட்டு கொன்னாங்க அந்த துப்பாக்கியால சுட்டவன் யாரு முஸ்லீம்கள் ஒரு அநியாயம் செய்து விட்டான் என்றால் இஸ்லாமிய தீவிரவாதி இன்ன பிற மதத்தவர்கள் இதே போன்ற அநியாயம் செய்து விட்டால் அது வந்து மதங்கிற பேரே வராது அவங்க ஒரு ஒரு அமைப்பும் வாங்க அல்லது ஒரு குழுவும் வாங்க அல்லது ஒரு இளைஞன் அப்படிம்பாங்க நடக்கா இல்லையா ஒண்ணு வேண்டாம் இன்னைக்கு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சமீபத்தில் நடந்த ஒன்று பாருங்க என்ன பேர் இருக்குதுன்னு நீங்கள் பாருங்க திருப்பூர்ல சில நாட்களுக்கு முன்பு நாட்டு வெடிகுண்டு வெடித்து மூணு பேர் இறந்துட்டாங்க எந்த பத்திரிக்கையாவது தீவிரவாத செயல் அப்படின்னு போட்டாங்களா நாட்டு வெடிகுண்டுல அவங்க வீட்டுல இருந்தவங்க மூணு பேர் இறந்தாங்க ஒரு பத்திரிக்கையாவது இது தீவிரவாத செயல் அல்லது இந்த மதத்தை சார்ந்த தீவிரவாதி அப்படின்னு போட்டாங்களா ஒரு வார்த்தை இருக்காது ஆனால் அங்க ஒரு முஸ்லீம் இதை மாதிரி வச்சிருந்தான் வைங்களேன் இஸ்லாமிய தீவிரவாதம் வருமா வராதா எப்ப வெடிகுண்டு வெடித்து அப்பாவிகள் இறந்தார்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப என்ன முடிவு போறணும் முஸ்லீம் செஞ்சாலும் தீவிரவாதம் இந்து செஞ்சாலும் தீவிரவாதம் வேற மதத்துக்காரன் செஞ்சாலும் யார் செஞ்சாலும் தீவிரம் அப்படின்னு போடணுமா இல்லையா நாட்டு வெடிகுண்டு வெடித்து மூணு பேர்கள் பலி அதே நேரத்தில் ஒரு முஸ்லீம் செஞ்சாச்சுன்னா இஸ்லாமிய தீவிரவாதம் நாலு பேர் அப்பாவிகள் இறப்பு வெடிகுண்டு வெடிச்சு இறப்பு இப்ப இது மாதிரி செய்திகள் வர்றதுனாலதான் உங்களை மாதிரி சகோதரர்கள் இந்த கேள்வியை கேட்கறீங்க அப்ப பத்திரிக்கை உலகமும் மீடியாக்களும் எப்படி செய்திகளை சித்தரிக்கிறாங்க நீங்க பாருங்க பிற மதத்தவர்கள் இதே தீவிரவாதம் செய்தால் அது தீவிரவாதமாக பார்க்கப்படவில்லை ஒரு முஸ்லீம் அதே தீவிரவாதத்தை செய்தால் அப்பொழுது மட்டும்தான் தீவிரவாத செயல் அப்படின்னு குத்தப்படுது முஸ்லீம்களுக்கு தான் இப்படி சொல்லப்படுதே தவிர அந்த செயலுக்கு யாரும் பெரிய கண்டனமோ அல்லது தீவிரவாத செயலோ என்று யாருமே சொல்றது இல்லை அப்ப வேண்டி முஸ்லீம்கள் இது மாதிரி தீவிரவாத செயலில் ஈடுபட்டால் அதை ஆதரிக்க முடியாது அது முஸ்லீம் செஞ்சாலும் தப்பு தான் முஸ்லீம் அல்லாதவர்கள் செய்தாலும் தப்பு தான் மதத்திற்கும் அதுக்கும் ஜமதம் இல்லாங்கிறோம் நீங்க மற்றவர்கள் வெடிகுண்டு வைத்தால் அது எப்படி தீவிரவாத செயல் என்று பார்க்குறீங்களோ மதத்திற்கும் அதுக்கும் சமதம் இல்லை அதே மாதிரி முஸ்லீம்கள் அநியாயம் பண்றான் ஒரு இந்து அநியாயம் பண்றான் ஒரு கிறிஸ்துவன் அநியாயம் பண்றான் அப்படின்னு பார்க்காம மதத்தை இணைக்காம ஒரு மனுஷன் தப்பு பண்ணான் அப்படின்னு சொல்லு ஒருத்தன் தப்பு பண்ணான் அப்படின்னு நீ சொல்லு அது எதுக்கு மதத்தை இழுக்கணும் மதத்து மதமா அப்படி சொல்லிச்சு இஸ்லாமிய மதமா வெடிகுண்டு சொல்லிச்சு கிறிஸ்துவ மதமா துப்பாக்கி சொல்லிச்சு இந்து மதமா நாட்டு வெடிகுண்டு வைன்னு சொல்லிச்சு மதத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை இவன் செய்கிறான் இவன் அநியாயம் பண்றான் அப்படின்னு தான் அதை பார்க்கணும் இப்படித்தான் இஸ்லாமும் சொல்லுது நம்மளும் அப்படித்தான் புரியணும் ஆனால் மீடியாக்கள் குறிப்பாக மேற்கத்திய மீடியாக்கள் இந்த ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குனாங்க எதிராக பொய் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த தீவிரவாதத்தை எல்லாத்தையும் முஸ்லீம்கள் முஸ்லிம்கள் முஸ்லீம்கள் இஸ்லாமிய தீவிரவாதம் முஸ்லிம்கள் கொண்டு வைக்கிறாங்க முஸ்லிம் தீவிரவாதம் எல்லாம் சொல்வதற்கு இதுதான் காரணம் ஆனால் முஸ்லீம் அல்லாதவர்கள் இன்ன பிற மதத்தவர்களும் இதே தீவிரவாத செயலை செய்கிறாங்க அதுக்கு யாரும் மதத்தை பயன்படுத்துறது இல்லை முஸ்லிம்கள் செய்தால் மட்டும்தான் மதத்தை பயன்படுத்துறாங்க அதனால நாங்கள் சொல்றது என்னன்னா யாரு செஞ்சாலும் மதத்தை அதோட இணைக்காதீங்க அவர் செய்யக்கூடிய செயலை மட்டும் பாருங்க அது அநியாயம் அக்கிரமம் தீவிரவாத செயல் அதை கண்டிங்க அதுக்கு எதிராக எல்லாரும் சேர்ந்து போராடணும் ஒரு மதத்துக்கு மட்டும் எதிராக இப்படி செய்வது மேலே நாட்டினுடைய அது சதித்திட்டங்கள் அப்படிங்கிறது தான் பதிலாக சொல்கிறோம் அதே நேரத்தில் எந்த வழியில் தீவிரவாதம் வந்தாலும் அது முஸ்லீம்கள் செய்தாலும் சரி வேறு யார் செய்தாலும் சரி அது கடுமையான கண்டனத்துக்குரியது கடுமையாக தண்டனைக்குரியது அப்படிங்கிறதையும் நாங்கள் பிரச்சாரமாகவும் செஞ்சுக்கிட்டே வரோம் எங்களுடைய ஜமாத்தின் சார்பில் எல்லா இடத்துலையும் தீவிரவாதத்துக்கு எதிராக பிரச்சாரம் மாத கணக்கில் வருஷ கணக்கில் அதை நாங்கள் செய்கிறோம் முஸ்லீம்கள் யாரும் இது போன்ற அநியாயத்தில் ஈடுபடக்கூடாது முஸ்லீம்கள் மட்டும் இல்ல வேற எந்த மதத்தை சார்ந்தவனோ இது போன்ற அப்பாவிகளை கொலை செய்யக்கூடியதில் அதில் ஈடுபடக்கூடாது என்பதையும் நாங்கள் பிரச்சாரமா செய்கிறோம் ஆனால் உலகத்தில் அரசியலுக்காக வேண்டி இந்த தீவிரவாத செயலும் அவங்க அருங்கற்றிட்டே இருக்கிறாங்க ஆனால் சில பேரை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க என்ற தகவலையும் உங்களுடைய கேள்விக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் அல்லாஹா